4 இலக்க எண்களை ஒரு இலக்க எண்ணால் பெருக்கப் போகிறோம். 9ஐ 8085ஆல் பெருக்குவோம். இதை சற்றே மாற்றி எழுதுவோம். முதலில் 8085, அதற்கு கீழே 9 என எழுதுவோம். பெருக்கல் குறியை போட்டுக்கொள்வோம். நாம் இப்பொழுது கணக்கு போட தயார். முதலில் 9 பெருக்கல் 5 எவ்வளவு? 9 பெருக்கல் 5 சமம் 45. ஒன்றின் இடத்தில் 5ஐ எழுதுவோம். 4ஐ 10இன் இடத்திற்கு கொண்டு செல்வோம். அடுத்து 9 பெருக்கல் 8, இதை கணக்கிட்டு அதோடு நாம் கொண்டு வந்த 4ஐ கூட்ட வேண்டும். 9 பெருக்கல் 8 சமம் 72. அதோடு 4ஐ கூட்டினால் 76. 6ஐ 10இன் இடத்தில் எழுதிவிட்டு 7ஐ 100இன் இடமதிப்பிற்கு கொண்டு செல்வோம். அடுத்து 9 பெருக்கல் 0, அதோடு 7ஐ கூட்ட வேண்டும். இந்த 7 100இன் இடத்தில் உள்ளதால் உண்மையில் இது 700. இப்பொழுது 9 பெருக்கல் 0 கூட்டல் 7 என்ன? 9 பெருக்கல் 0 சமம் 0 தான். அதோடு 7ஐ கூட்டினால் 7 தான். நிறைவாக 9 பெருக்கல் 8 என்ன? 9 பெருக்கல் 8 சமம் 72. அதை இங்கே எழுதுவோம். அவ்வளவுதான். 8085 பெருக்கல் 9 சமம் 72,765. இது உங்களுக்கு தெளிவாக புரிய இன்னொரு கணக்கை போடுவோம். இது எப்படி வேலை செய்கிறது என்றும் யோசியுங்கள். 7 பெருக்கல் 5396 என்ன? இந்த காணொளியை நிறுத்திவிட்டு நீங்களே செய்து பாருங்கள். 5396 பெருக்கல் 7. இப்பொழுது முதலில் 7 பெருக்கல் 6 என்ன? அது 42. 2ஐ ஒன்றின் இடத்தில் எழுதிவிட்டு 4ஐ கொண்டு செல்வோம். அடுத்து 7 பெருக்கல் 9, இதை கணக்கிட்டு அதோடு 4ஐ கூட்ட வேண்டும். 7 பெருக்கல் 9 சமம் 63. அதோடு 4ஐ கூட்டினால் 67. 7ஐ இங்கே எழுதிவிட்டு 6ஐ கொண்டு செல்வோம். 7 பெருக்கல் 3 என்ன? அதோடு 6ஐ கூட்ட வேண்டும் இல்லையா? 7 பெருக்கல் 3 சமம் 21. அதோடு 6ஐ கூட்டினால் 27. 7ஐ இங்கே 100இன் இடத்தில் எழுதிவிட்டு 2ஐ கொண்டு செல்வோம்.
நிறைவாக 7 பெருக்கல் 5 சமம் 35. அதோடு 2ஐ கூட்ட வேண்டும். 35 கூட்டல் 2 சமம் 37. ஆக 5396 பெருக்கல் 7 சமம் 37,772.